ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு கிரேவி தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்பவே சிம்பிளாக பண்ணிடலாம், சீக்கிரமாக பண்ணிடலாம். நல்லா ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும். நான்வெஜ் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடணும் போல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த குழம்பு ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சேனக்கிழங்கு வாங்கிட்டு பாருங்கள், இந்த மாதிரி இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சிடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கிழங்கு பார்த்திங்கன்னா வேகணும். ஒரு 80% பார்த்திங்கன்னா கிழங்கு வேகணும். ரொம்ப கொழைய வேக வேண்டாம், இந்த அளவுக்கு வேகணும். பாருங்கள், ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி பார்க்கும்போது இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ வந்து இதை வந்து தண்ணி வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வில் சின்னதாக ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானோடனே ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்து இந்த குழம்பு பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதோட 4 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு இஞ்சி அளவுக்கு இஞ்சி இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. சீக்கிரமாக நல்லா வதங்கி வரும். ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, ஒரு பாதி அளவுக்கு வந்துட்டு வெங்காயம் வதங்கி வந்தால் போதும். இதோட ஒரு துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது இதோட அரை கப் அளவுக்கு திருகுன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கும் போது தேங்காவும் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப கலர் மாதிரி ரொம்ப கலர் மாற வேண்டாம். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பக்கமாக ஆறட்டும். இப்போ ஸ்டவ்வில் வேறு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருக்க தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக வடித்து வச்சுக்கணும். சேனக்கிழங்க சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கிழங்கு வந்து கொஞ்சமாக இருக்கனால இந்த அளவுக்கு நான் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி நான் வறுத்துட்ருக்கேன். கிழங்கு அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் எண்ணெய் கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்து விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கிழங்கு ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டாங்க, ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கோம். மேலே இருக்கிற லேயர் மட்டும் ஓரளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரை ஆனால் போதும். கிழங்கு ஏற்கனவே வேக வச்சு தான் எடுத்துருக்கோம். எண்ணெயிலேருந்து தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா ஒரு ஏலக்காய், 2 லவங்கம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். பொடிசாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா சேர்த்து பண்ணும்போது கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதோட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். இதோட நல்லா பழமாக இருக்கிற தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்தா போதும். இதோட மஞ்சத்தூள், வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து மல்லித்தூள் மிளகாத்தூள் தனித்தனியாக சேர்க்குறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா சீக்கிரமாக வெந்து வரத்துக்கு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா தக்காளி வந்து நல்லா வெந்து வந்துடும். உப்பு சேர்த்து நம்ம வதக்கும் போது மசாலாவோட சேர்ந்து நல்லா குழஞ்சி வரணும் தக்காளி. தக்காளி வெந்துட்டுருக்க டைம்லேயே பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க வெங்காயம், தேங்காய் இதை வந்து தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்தளவுக்கு நல்லா கிரேவியாக நல்லா வெந்து வரணும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போகணும். இந்த டைமில் மிக்ஸி ஜாரில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அலசிட்டு ஊற்றிக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த டைமில் காரம் உப்பு நம்ம கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நான் உப்பு மட்டும் கம்மியாக இருந்தது, நல்லா உப்பு மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிரேவி இந்த மாதிரி கொதிஞ்சு வர டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க சேனக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சு நல்லா கிரேவி பதத்துக்கு வரணும். பாருங்கள், இந்த அளவு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்ம பார்த்திங்கன்னா நமக்கு சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு நான்வெஜ் சாப்பிட்ணும் போகிற ஃபீல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.